எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு இதே மாதிரி கேரண்டீடாக அப்ரிசியேஷனுங்கிறது இருக்குமா சார்?
ஆனால் நீங்கள் 10 லட்ச ரூபா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிங்கன்னா இந்த நெக்ஸ்ட்டு 10 வருஷத்துக்குள்ளே நீங்கள் 40 லட்சத்தை பார்க்கலாம்.
பட் ஆனால் 95% ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக தான் ஆகுமே தவிர ரிட்டர்ன்ஸ் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ரியல் எஸ்டேட்டில் வந்து பணம் பண்ணியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. But it is not for everybody. எல்லாரும் பணம் பண்ண முடியாது. தென்காசிலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேருந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, everybody is treated at par. அங்கே வந்து நீங்கள் 500 ரூபா போட்டாலும் சரி, 5 கோடி போட்டாலும் சரி, everybody is treated at par.
Mutual funds will give you high rate of returns than any investment which is being made in the real estate. நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற கேரண்டீட் சம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல டெஃபினட்டாக mutual funds will give you higher rate of return நான் ஒத்துக்கிறேன்.
பரவலாக ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஜாஸ்தி.
நீங்கள் சென்னை மாதிரி ஒரு பெரிய சிட்டியில் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் வித் ஆல் லைஃப் ஸ்டைல் அம்யூனிட்டிஸோடு எனக்கு வேணும் அப்படின்னா குறைஞ்சது உங்களுக்கு வந்து 1.5 கோடியிலேருந்து 2 கோடி ரூபாய் ஆகிடும் சார். தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா இந்த கடந்த ஒரு 2-2.5 வருஷத்தில் திருவண்ணாமலையில் கொடுத்த ரிட்டர்ன்ஸு பாக்கி எந்த ஊர்லேயும் லேண்டில் கொடுக்கல சார். அந்த மாதிரி சரௌண்டிங் ஏரியாஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்.
சார், இப்போ கேபிட்டல் கையில இல்லாம வந்து இஎம்ஐல வீடு வாங்குறது அப்படின்றது ஒரு சரியான முடிவா?
சார், இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடு வாங்குறது அப்படின்னதுன்னா, இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியுடைய ப்ரைஸ் இன்றைக்கி வந்து சென்னையில் வாங்கணும்னா ஒரு 50 லட்ச ரூபாய் குறைச்சி நீங்கள் வந்து வீடு வாங்க முடியாது. அல்லது ரொம்ப அவுட்டரில் சார் சொன்ன மாதிரி ரொம்ப அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 லேக் ருபீஸ்க்காவது நீங்கள் இது பண்ணணும். 30 லேக் ருபீஸ் அப்படின்னா 20% வந்து நம்ம அப்ஃப்ரண்ட் கொடுக்கணும். ஸோ 6 லட்ச ரூபா நம்ம கொடுத்துட்டு 24 லேக்ஸ்க்கு லோன் போகணும். அப்போ 24,000 ருபீஸ் அவர் வந்து மந்த் ஆன் மந்த்லி பே பண்ணணும் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு 50,000 ரூபாயிலேருந்து 60,000 ரூபா சேலரி இருந்தால் தான் அதை வந்து மீட் அவுட்டே பண்ண முடியும். ஒன்று. இப்போ நான் என்னுடைய வியூ என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எனிபடி ஃபார் that matter வேலைக்கு சேர்ந்த போது அவங்களுடைய சேலரி ரொம்ப ரொம்ப கம்மி. Because உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது அப்படிங்கிறதுனால will be paid very very moderate salary. 2 years 3 இயர்ஸில் வந்து you are acquiring some talent, அதுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா பீப்புள் are jumping அந்த மாதிரி இருக்குது. ஸோ வீடு உங்களுக்கு கண்டிப்பாக வேணும், வீடு வந்து ஒரு எமோஷன் நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா என்னுடைய சஜஷன் உடனே வாங்காது. At least you give for 10 years. எதுக்காக அந்த 10 இயர்ஸ் அப்படின்னா, 10 இயர்ஸில் உங்களுடைய சேலரி வந்து அட்லீஸ்ட் 3-4x வந்து பெருசாக ஆகிடும். அந்த சமயத்தில் வந்து பார்த்தோன்னா you can buy a very big house. இப்போ இது வந்து முதல்ல சின்ன வீடை வாங்கிட்டு இந்த மந்த்லி வந்து இதை கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னதுன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ வீடு வாங்குறது அப்படிங்கிறது தள்ளி போடுறது நல்லது. பட்டு நீங்கள் வந்து மொத்தமே 50,000 ரூபா தான் சம்பாதிக்கிறீங்க அல்லது அப்படிங்கும்போது 25,000 ரூபா அதில் இஎம்ஐ பே பண்ணுறதுல இருந்து எந்த அர்த்தமே இல்லை.
இப்போ ஒரு வீடு வாங்க போறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 10 இயர்ஸாவது யோசிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து 2500 போகுது அப்படின்னா இன்னொரு 1 இயர்ல பார்த்தோம்னா அது வந்து 4000 ஆகுது, 5000 ஆகுது ஸ்கொயர் ஃபீட்டு. அப்படின்றப்ப எப்படி நம்ம வந்து இது மாதிரி தள்ளி போட முடியும் வாங்குறத?
சார், இப்போது சார் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் வந்து 50,000 ருபீஸ் சேலரி வாங்குறீங்க. அதில் நீங்கள் வந்து 24,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறீங்கன்னா உங்கள் கையில் இருக்கிறது பாக்கி 26,000 தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் மீட் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சார் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் டிஃபர் பண்ணுங்கள். பட் 10 இயர்ஸ் சார் சொன்ன மாதிரி அது ஸ்லைட்டாக வேரி. 10 வருஷம் நீங்கள் சொல்கிற மாதிரி 10 வருஷத்துல இருந்து இந்த ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸே போய் 2500 ரூபாய்க்கு கிடைக்கிற ஸ்கொயர் ஃபீட்டு 10 வருஷங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5000 6000 ரூபாங்கிற ரேட்டில் வரப்போகிறது. அதனால அவ்வளோ தூரம் நீங்கள் டிஃபர் பண்ணாமல் ஓரளவுக்கு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் டு 3 இயர்ஸ்க்கு உங்களுக்கு ஒரு 1 or 2 increment உங்கள் கைக்கு வருது அப்படின்னா வேர் நீங்கள் வந்து ஓகே, இது நம்ம இனிமே ஒரு இஎம்ஐ கட்டி நம்மளால் பாக்கி இருக்கிற பணத்தை வச்சு நம்மளை மந்த்லி எக்ஸ்பென்சஸை மீட் அவுட் பண்ண முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்ததுன்னா நீங்கள் இப்போவே கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். அகேன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது it's first நீங்கள் வீடு வாங்குறது உங்களோட தேவைக்கு வாங்குறீங்க. இல்லை நான் இப்போ வீடு வாங்கலை, நான் இப்போ முதல்ல லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் அந்த லேண்ட் அப்ரிசியேட் ஆகட்டும், அந்த வச்சு அந்த பணத்தை விற்று அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வீடு வாங்குறேன்னு நினைக்கிறவங்க கூட ரைட்டு, நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி லேண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட பட்ஜெட் என்ன, நீங்கள் சூஸ் பண்ணுற ஏரியா என்ன, ரெண்டாவது அந்த ஏரியால அந்த லேண்டு என்ன அப்ரிசியேஷன் ஆகிறதுக்கான என்னெல்லாம் பேராமீட்டர்ஸ், அப்போ என்ன, அது பக்கத்தில் ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி இருக்கணும், இல்லை பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் வருது, இல்லை பக்கத்தில் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு பெரிய any development which is happening nearby, இல்லை அந்த இடத்துல வந்து பெரிய ஃபேக்ட்ரி வரப்போகிறது, இல்லை ஒரு IT company ஏதாவது வரப்போகிறது, நிறைய டெவலப்மெண்ட் இருக்குது, கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் நிறைய இது புதுசாக ஒரு பெரிய ரோடு கனெக்டிவிட்டி வரப்போகிறது. அந்த மாதிரி சரௌண்டிங் ஏரியாஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நானும் வாங்குறேன், நானும் லேண்டை வாங்கிட்டேன் அப்படின்னு சென்னைக்கு மிக அருகாமைன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் எங்கேயா மதுராந்தகம் பக்கத்துலையோ இல்லை செங்கல்பட்டு தாண்டி எங்கேயா நீங்கள் அந்த பக்கத்தில் போய் பார்த்துட்டு நான் பணத்தை போட்டேன், எனக்கு ஒரு வருஷத்தில் அப்படியே 2 மடங்கு ஆகிடும்னு நீங்கள் நினச்சீங்கன்னா நீங்களும் உங்களையே நீங்கள் ஏமாத்திக்கிறீங்க. அந்த மாதிரி அப்ரிசியேஷன்ஸ் வரப்போகிறது கிடையாது. ரியல் எஸ்டேட்டில் வந்து உங்களுக்கு நல்ல பேராமீட்டர்ஸ் ஃபார் ஃபியூச்சர் க்ரோத் இருக்குது. இந்த இடத்துல நிறைய கனெக்டிவிட்டி இருக்க போகிறது, கவர்மெண்ட்ல ப்ரொபோசல் நிறைய ரோடு வரப்போகிறது, இந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப்மெண்ட் ஆக போகிறதுனா அந்த இடத்துல வர returns is far far higher than நீங்கள் வந்து வேற ஏதாவது ஒரு இடத்துல வந்து அது வந்து அப்ரூவ்டாகவே இருக்கட்டும், பட் அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு where there are no avenues for development, அந்த இடத்துல வரப்போற ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து property prices are very high. இப்போ நம்ம வந்து நம்ம ரிட்டர்ன்ஸ் பற்றி பேசுவோம். தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா இந்த கடந்த ஒரு 2-2.5 வருஷத்தில் திருவண்ணாமலையில் கொடுத்த ரிட்டர்ன்ஸ் பாக்கி எந்த ஊர்லயும் லேண்டில் கொடுக்கல சார். ஏன் திருவண்ணாமலைன்னு நீங்க கேட்கலாம். கிட்டத்தட்ட 2.5 times property prices have increased in the last 3 years. 2லேருந்து 2.5 மடங்கு திருவண்ணாமலையில இந்த 3 வருஷத்தை மட்டும் ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் ஏறி இருக்கு. அந்த லெவலுக்கு வந்து பாக்கி எந்த ஊர்லயும் இந்த 3 வருஷத்துல ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அட்லீஸ்ட் ஒரு 5 years, 6 years, 7 years அந்த மாதிரி லாங் விண்டோல 2-3 வருஷத்துல 2லேருந்து 2.5 மடங்கு இன்க்ரீஸ் ஆனது திருவண்ணாமலையில மட்டும்தான். பாக்கி எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டில் இல்லை.
அதுக்கு என்ன ரீசன் சார்?
மெயின் ரீசன் திருவண்ணாமலை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா டவுனு அண்ட் சரௌண்டிங் ஏரியாஸ் கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் ஊரை சுத்தி. அதுக்கு மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா அன்னைக்கே கோவில் தான் மெயின் காரணம். நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து திருவண்ணாமலையில வர கூட்டத்துக்கும் இன்னைக்கு வரத்துக்கும் கிட்டத்தட்ட இதே 2-2.5 மடங்கு பேர். இப்போ ஆந்திராலேருந்து, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 2 பேர் வராங்கன்னா கிட்டத்தட்ட ஆந்திராலேருந்து அதே ஈக்குவலாக 2 மடங்கு பேர் 2 பேர் வராங்க இப்போ. ஸோ அதனால திருவண்ணாமலைக்கு வர க்ரௌட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நிறைய ஆந்திராலேருந்து வரவங்கலாம் என்ன விருப்பப்படுறாங்கன்னா, இந்த இடத்துல நம்ம லேண்டு வாங்குவோம், வீடு கட்டுவோம், இங்கேயும் ஒரு வீடு வச்சுப்போம், ஆந்திராலையும் வீடு வச்சுப்போம், ரெகுலராக வருவோம் இங்கே. அவங்களாம் இப்போலாம் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு ரெகுலராக வராங்க. ஸோ திருவண்ணாமலையில் மெயின் ரீசன் is ஆந்திராலேருந்து வரவங்க தான். அது அவங்க வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ண காரணத்தினால தான் ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
எல்டர்லி பீப்புள் வந்து அங்கே வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க நிறைய பேர் இல்லை
அந்த மாதிரி எல்டர் பீப்புள் வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கிற நிறைய வெல் டு டூ பர்சன்ஸ் ஆந்திரால இருக்கிறவங்க ஏன் நம்ம இங்கே ஒரு வீடு கட்டணும், ஏன்னா நீ அவங்க வந்து வந்து வராங்க, இங்கே அவ்வளோ அளவுக்கு ஹோட்டல்ஸ் இல்லை, ரூம்ஸ் இல்லை, தங்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப திருவண்ணாமலையில நிறைய வீட்டுல வந்து பாதி வீட்டை வந்து அந்த பௌர்ணமி சம்பந்தமா அந்த டைம்லாம் வந்து பாதி வீடு அவங்களே வந்து ரெண்ட் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருந்து கஷ்டப்பட்டு நம்ம தங்குறதுக்கு ஏன் நம்மளே இங்க ஒரு லேண்டை வாங்கி நம்மளே ஒரு சின்ன வீடு கட்டிக்கலாமே, இங்க நம்மளே கூட இருந்துக்கலாம், நம்ம இங்க ஒரு நாள் 2 நாள் மட்டும் இல்லை, நம்ம ஒரு 4 நாள் 5 நாள் இருந்துட்டு போலாமே. அந்த மைண்ட் செட்ல வந்ததுனால தான் அங்க இருக்கிற ப்ராப்பர்ட்டி அப்ரிசியேஷன் தமிழ்நாட்டுல இந்த குறுகிய காலத்துல, சரி எல்லா இடத்துலையும் நிறைய அப்ரிசியேஷன் ஆயிருக்குன்னு நான் இல்லைன்னு சொல்ல, இந்த குறுகிய காலம் இந்த கடந்த 2-2.5 வருஷத்தை மேக்சிமம் அப்ரிசியேஷன் ஆனது திருவண்ணாமலை தான் நான் சொல்லுவேன்.
சார்? இப்போ ரியல் எஸ்டேட்டே வந்து முதலீடா பார்க்கணுமா இல்லை வந்து நம்ம ஒரு தேவையா பார்க்கணுமா சார்?
என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் வந்து ஒரு தேவை. இப்போ சார் சொன்ன மாதிரி நம்ம வந்து வசிக்கிறதுக்கு ஒரு இடம், அண்ட் வந்து பீப்புள் are emotional. என்னுடைய வீடு அப்படிங்கிறது ஒரு வீடு ஓகே. இப்போ வந்து when it comes to investment, இப்போ சார் சொன்னார் தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ஏரியா திருவண்ணாமலைனா இவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ ஒரு பர்டிகுலர் ஏரியாவை பற்றிய நாலேஜ் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. நார்மலாக இப்போ ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இப்போ நான் வந்து சென்னையில் இருக்கேன்னா சென்னையை சுற்றி யாராவது எனக்கு சொல்கிறாங்கன்னா அங்கே, அல்லது என்னுடைய ஊர் வந்து திருச்சின்னா திருச்சியை சுற்றி, அல்லது திருநெல்வேலினா. ஸோ எனக்கு வந்து எல்லா அக்ராஸ் தமிழ்நாடு எங்கே வந்து பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது ஒரு காமன் மேனுக்கு தெரியவே தெரியாது. இப்போ சார் மாதிரி ப்ரொஃபஷனலுக்கு வந்து பெட்டராக தெரியும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார் சொன்ன மாதிரி என்னென்னலாம் இருக்குது, ஓகே இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருந்ததுன்னா இங்கே வந்து க்ரோத் வந்து லெட்டஸே 10-15% இருக்கும். அல்ல இந்த இடத்துல வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, யாருமே இது இல்லை அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ண முடியும். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் அப்படிங்கும்போது ரியல் எஸ்டேட்டில் வந்து பணம் பண்ணியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. But it is not for everybody. எல்லாரும் பணம் பண்ண முடியாது. Very few people are making. நிறைய பேர் சார் சொன்ன மாதிரி அங்கே ஒன்று போட்டிருப்பாங்க, அது அப்படியே இருக்கும், அதுக்கப்புறமே மூவ் ஆகலை. When it comes to mutual fund அப்படிங்கும்போது என்னென்னா, it's level playing field. Whether you are investing in தென்காசிலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேருந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, everybody is treated at par. அங்கே வந்து நீங்கள் 500 ரூபா போட்டாலும் சரி, 5 கோடி போட்டாலும் சரி, everybody is treated at par. And இப்போ இவ்வளோ மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இது மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ் வந்து நிறைய பேர் அக்ராஸ் இதில் இருக்காங்க. ஆர் you can also ஈஸியாக நீங்கள் வந்து இது பண்ணலாம். இங்கே வந்து இந்த கைடன்ஸ் ஈஸியாக கிடைக்கிது. அது மாதிரி இருக்கும்போது பரவலாக ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஜாஸ்தி compared to the investment. So என்னை பொறுத்தவரையும் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னதுன்னா, if it is properly guided by somebody, அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பண்ணலாம். அதர்வைஸ் நீங்கள் வந்து அந்த இடத்துல தான் வசிக்க போறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னதுன்னா நீங்கள் வாங்கலாம். அதர்வைஸ் வந்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. This is my personal.
Chennai surrounding ஏரியாஸில் S இன்றைக்கும் இருக்குது, நார்த் மெட்ராஸ்லேயும் இருக்குது, சவுத் மெட்ராஸ் இங்கே வண்டலூர், கூடுவாஞ்சேரிலாம் தாண்டி போகிறீங்கன்னா அந்த இடத்துல பாசிபிள் இருக்குது. இந்த 30,000 to 50,000 earn பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் இஎம்ஐயில் கட்டி ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. சரி, ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு ஆஸ்பெக்ட் ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ அவங்க வாங்குறாங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க அப்படின்னா it should be for their living. அவங்க வந்து அந்த வீடு அவர் முதல் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா அவர் வந்து அந்த வீட்டில் வந்து குடியேறி அவர் இருக்க போகிறார். அவர் வந்து அந்த பர்பஸ்க்காக தான் அவங்க வந்து வீடு வாங்கணுங்கிற நெசசிட்டி, பேசிக் நெசசிட்டியில் இருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஆங்கிளில் நம்ம இதை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து முதல் முதல்ல வீடு வாங்குறாங்க, அவங்களோட தேவை, அவங்க வந்து வெளியில் வாடகை கொடுத்துருக்காங்க, வேண்டாம் நம்ம வாடகை வீட்டிலேருந்து நம்ம சொந்த வீடாகவே வாங்கிப்போம், நம்ம இஎம்ஐ கட்டுவோம், நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு சாய்ஸில் அவங்க வரதுனால அது வந்து நம்ம we cannot treat that to be an investment angle. இது எங்கே வந்து ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நம்ம வந்து உள்ளே கொண்டு வரோம், ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது, ரைட், எனக்கு அடிஷ்னல் இன்கம் இருக்குது, எனக்கு அடிஷ்னல் ஏர்னிங்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறச்சே நான் ரெண்டாவது வீடு வாங்கி அதை வந்து வாடகை கூடலாம், அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இதில் வரும். நீங்கள் வந்து 30,000 to 50,000 இருக்கிற அந்த சேலரி ப்ராக்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு முதல் முதல்ல வீடு வாங்க போகிறது வந்து it cannot be treated as an investment in real estate. அவங்களோட பேசிக் தேவைக்காக அவங்க வந்து வீடு வாங்குறாங்க.
சார், இப்போ பழைய வீடுகளை வாங்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் கம்மியான ப்ரைஸ்ல வாங்க முடியும். புது வீடா புது அப்பார்ட்மெண்ட்டாக போனால் தான் அது கொஞ்சம் காஸ்ட்லி. பட் பழைய அப்பார்ட்மெண்ட்டாக போனீங்க அப்படின்னா அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸ் அப்படின்றாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
சார், அதாவது உங்களுக்கு நேச்சுரலி உங்களுக்கு வந்து புதுசாக இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்கும்.
இப்போ எனக்கு வந்து okay, I want to have a very good life style இருக்கணும், எனக்கு எல்லா அம்யூனிட்டிஸோட இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்கன்னா, இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் சென்னை மாதிரி ஒரு பெரிய சிட்டியில் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் வித் ஆல் லைஃப் ஸ்டைல் அம்யூனிட்டிஸோட எனக்கு வேணும் அப்படின்னா குறைஞ்சதும் உங்களுக்கு வந்து 1.5 கோடியிலேருந்து 2 கோடி ரூபாய் ஆகிடும் சார். இன்னைக்கு இருக்கிற காஸ்ட் ஆஃப் ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் ஒரு ஃப்ளாட், டீசென்ட் ஃப்ளாட் வாங்குறீங்க, சென்னை சிட்டிக்குள்ளே நான் சொல்கிறேன், சிட்டிக்குள்ளே சிட்டி ஏரியாஸில் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா with all amenities which is being given by the பில்டர்னா, ஒரு டீசென்ட் அம்யூனிட்டிஸ்னா அதுக்கும் உங்களுக்கு approximate cost between 1.5 crores to 2 crores. நம்ம 1.5 கோடியே நம்ம எடுத்துட்டோம்னா கூட அதுக்கு again registration cost is another 9%. So அது உங்களுக்கு ஒரு 15 லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்துடும். எல்லாம் தொட்டு தொட்டு உங்களுக்கு ஒரு 1.6 to 1.7 crores வந்துடும். இப்போ அந்த 1.7 க்ரோஸ்க்கு நீங்கள் கொடுத்து ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு ஆஸ்பெக்ட். ஒன்று, நான் எனக்கு தேவை, எனக்கு நல்ல லைஃப் ஸ்டைலோட வேணும், எனக்கு எல்லா கம்யூனிட்டிஸோட இருக்கணும், நாளைக்கு என்னோட பசங்க வந்து அந்த இடத்துல பெரிய ஒரு கம்யூனிட்டியோட இருக்கணும், நான் ஒரு கேட்டட் காலனி மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கணும், அந்த மாதிரி இருந்து எனக்கு தேவைங்கிறதுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா it's for your, அது நான் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்ல மாட்டேன், இது வந்து உங்களோட ஓன் தேவைக்காக, you want to upgrade your life ஸ்டைலுங்கிறதுக்காக நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களோட நெசசிட்டிக்காக அது. இதே அதை இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ரைட்டு, என்கிட்ட ஏற்கனவே வீடு இருக்குது, நான் பெரிய வீடு வச்சுருக்கேன், என்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் இருக்குது, நான் வந்து இந்த மாதிரி இடத்துல நான் வந்து வாங்கி வாடகைக்கு விட்டுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, when you spend somewhere between 1.5 crores, on an average your rental will fetch you உங்களுக்கு between 40 to 60,000 rupees வரைக்கும் உங்களுக்கு rental income fetch ஆகும். இதை நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து பார்க்க போகிறோம் ரிட்டர்ன்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி mutual funds will give you high rate of returns than any investment which is being made in the real estate. நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற கேரண்டீட் சம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல டெஃபினட்டாக mutual funds will give you higher rate of return நான் ஒத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து இது போட்டுட்டு நீங்கள் வந்து ரெண்டல் இன்கம் வந்து வரும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா between 3 to 3.5% will fetch you for rental. ரெண்டாவது, இது அப்ரிசியேஷன் தான் மெயின். இப்போ ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம என்ன பண்ணுறோமோ வேற நமக்கு வந்து வருஷா வருஷம் அது வந்து ப்ராப்பர்ட்டி அப்ரிசியேட் தான் ஆகும். ப்ராப்பர்ட்டி டெப்ரிசியேஷனுக்கு வாய்ப்பே கிடையாது. அது வந்து இறங்கிரும், நம்ம போட்ட முதலீடை விட கம்மியாகுங்கிறதுக்கு லேண்டோ சரி பில்டிங்கோ சரி ரொம்ப ரொம்ப remote chances where the properties may come down for certain reasons. But ஆனால் 95% ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக தான் ஆகுமே தவிர ரிட்டர்ன்ஸ் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ்க்கு ஓகே. எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு இதே மாதிரி அப்ரிசியேஷன், கேரண்டீடாக அப்ரிசியேஷனுங்கிறது இருக்குமா சார்?
கண்டிப்பாக. அதாவது நீங்கள் if it is guided by the ப்ரொஃபஷனல்னா, நீங்களாக ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா okay, but if it is guide last 10, 15, 20, 30 இயர்ஸ்னா ஒரு 15% வந்து நீங்கள் இது பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லெட்டஸ் அசியூம் இது வந்து 10 லட்ச ரூபாய். ஸோ நான் மோஸ்ட் ஆஃப் the clients என்ன கேட்பேன்னா, சார் இந்த ப்ராப்பர்ட்டி 10 லட்ச ரூபாய், நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் எவ்வளோ ஆகும், any guess? Or next 10 இயர்ஸில் எவ்வளோ ஆகும் அப்படின்னா மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா எனக்கு தெரியாது. It is okay, fair enough. But இந்த 10 லட்ச ரூபாய் உங்களுக்கு தெரியாதுங்கிறது okay, but what makes you happy? See, இந்த 10 வந்து எனக்கு 15 இருந்தால் ஹாப்பி, 20 இருந்தால் ஹாப்பி, 25 இருந்தால் ஹாப்பி, 30 இருந்தால் ஹாப்பி. அப்படி கேட்கும்போது மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுடைய ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம்னா சார் ஒரு 15 போனால் ஓகே, அல்லது மேக்ஸிமம் ஒரு 20 போகும் சார், அதுக்கு மேலே போகாது சார். This is what நிறைய பேர்கிட்ட நான் கேட்ட ஒரு பதில். ஸோ பட் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் 10 லட்ச ரூபா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிங்கன்னா இந்த நெக்ஸ்ட்டு 10 வருஷத்துக்குள்ளே நீங்கள் 40 லட்சத்தை பார்க்கலாம். Which means every 5 years double, every 5 years double அப்படின்னா 10 will become 20, 20 will become 40.
4x.
So 10 இயர்ஸ்க்குள்ளேயே 40 பார்க்கறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. Because இங்கே வந்து at the end of the day only 4% of the populations are investing in mutual fund. நிறைய கம்பெனிஸ்லாம் லிஸ்ட் ஆகிட்டு இருக்குது. க்ரோத் வந்து India is emerging country and everybody is talking about not only India வந்து நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் கிடையாது. Somebody is taking next decade belongs to India, but many people are taking next செஞ்சுரியே belongs to India. So இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த க்ரோத் பொட்டென்ஷியல் வந்து இங்கே வந்து நிறையவே.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.